வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12th எத்திக்ஸ்லேருந்து பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, பேரரசுகள் எப்படி வந்து இந்திய பண்பாட்டில் ஆதிக்கம் செலுத்துனுச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஏற்கனவே வந்து மௌரியர், குப்தர், குஷானர், சாளுக்கியர், ராஷ்டிரகூடர் இது எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஹொய்சாளர் கால பண்பாட்டை பார்க்கலாம். ஹொய்சாளர் அப்படிங்கிறவங்க வந்து யாருன்னா, இப்போ இருக்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மைசூர் பகுதியை ஆட்சி பண்ணவங்க தான் ஹொய்சாளர்கள். இவங்களோட தலைநகரம் அப்படிங்கிறது முதல்ல சோச ஊர்லேயும் அதுக்கப்புறம் ஹலப்பேட்டுக்கும் மாற்றப்பட்டுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மைசூர் பகுதியை ஆட்சி பண்ணவங்க தான் இந்த ஹொய்சாளர்கள். இவங்களோட தலைநகரம் அப்படிங்கிறது முதல்ல வந்து சோச ஊராக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஹலப்பேட்டுக்கு மாற்றினாங்க. இந்த மரபில் முக்கியமான மன்னர்கள் அப்படின்னா நிர்பகாமா அப்படிங்கிறவர் கிபி 1026லேருந்து 1047 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மூன்றாம் வீரபல்லாளர் இவர் வரைக்கும் கிட்டத்தட்ட இவரோட பீரியட் வந்து கிபி 1292லேருந்து 1343. இவங்க நிர்பகாமலை ஸ்டார்ட் பண்ணி மூன்றாம் வீரபல்லாளர் வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இரண்டாம் வீரபல்லாளரால் ருத்ரபட்டா அப்படிங்கிற ஒரு கவிஞர் வந்து ஆதரிக்கப்பட்டிருக்காரு. இவரோட குறிப்புகள் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் நிலை, சமூக பொருளாதார, சமய நிலைகளை நம்மளுக்கு சொல்லுது. ஆட்சி பிரிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஹொய்சாளர்கள் அவங்களோட நிர்வாக வசதிக்காக நாடு, விஷயம், கம்பனா, தேசம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஆட்சி பண்ணாங்க. ஒவ்வொரு மாகாணமும் மகாபிராதனா, நீதி நிர்வாகம், தண்டநாயகா அப்படிங்கிற கீழே செயல்பட்டுச்சு. ஹொய்சாளர்கள் அவங்களோட நிர்வாக வசதிக்காக எப்படி பிரித்தாங்கன்னா நாடு, விஷயம், கம்பனா, தேசம் அப்படின்னு பிரித்தாங்க. ஒவ்வொரு மாகாணமும் வந்து மகாபிராதனா, நீதி நிர்வாகம் வந்து தண்டநாயகா அப்படிங்கிற கீழே செயல்பட்டுச்சு. மாகாணம்னு பார்க்கும்போது மகாபிரதனா அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி பண்ணார். நீதி நிர்வாகம்னு பார்க்கும்போது தண்டநாயகா அப்படிங்கிறவர் கீழே அதை செயல்பட்டுச்சு. எப்படி பிரிச்சிருக்காங்க? நிர்வாக வசதிக்காக நாடு, விஷயம், கம்பனா, தேசம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. கலை கட்டிடக்கலைக்கு என்னென்ன சிறப்பு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த காலத்தில் கட்டப்பட்ட கோவில்கள் வந்து எப்படி இருந்துச்சுன்னா நட்சத்திர வடிவாகவோ இல்லைன்னா பல கோணங்கள் இருக்கிறதாகவோ இருந்துச்சு. உச்சியில் பூந்தொட்டி இருக்கிற மாதிரி அலங்கார வேலைப்பாடு வச்சு அந்த கோவில்களெல்லாம் கட்டியிருக்காங்க. பல கட்டடங்களில் 1, 2 அல்லது 4 கோபுரங்கள் வந்து காணப்படுது. பேலூர் கோயிலோட ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பேலூர் கோவில். அதுக்கப்புறம் ஹொய்சாளர் அரசு சின்னத்துக்கான ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. ஹொய்சாளர் அரசு சின்னம் இதுதான்.
பேலூர் சென்னகேசவா கோவிலில் எங்கே பார்த்தாலுமே சிற்பங்கள் இருக்குது. இந்த கோவிலில் மாதணிக்க சிற்பங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னென்னா உயிருள்ள மனிதர்கள் மாதிரியே அந்த சிற்பங்கள் இருக்குமா அந்த மாதணிக்க சிற்பங்கள் அப்படிங்கிறது. மொத்தம் வந்து 42 மாதணிக்க சிற்பங்கள் வந்து அந்த பேலூர் கோவிலில் இருக்குது. ஒவ்வொரு சிற்பத்துலேயும் கோபம், பெருமை, மகிழ்ச்சி, துக்கம், அன்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்புகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து மாக்கல் அப்படிங்கிற ஒரு வகை கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பங்கள் மாக்கல் அப்படிங்கிற ஒரு வகை கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதணிக்க சிற்பங்கள் அப்படிங்கிறது உயிருள்ள மனிதர்கள் மாதிரியே உணர்வுகளை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த 42 சிற்பங்கள் வந்து இருக்குது இந்த பேலூர் கோவிலில். அதுக்கப்புறம் ஹலப்பேடு, இதுதான் வந்து ஹலப்பேடு கோவில், எவ்வளோ அழகாக இருக்குது. ஹொய்சாளர் அரசர்களில் தலைநகரம் வந்து ஹலப்பேடு, அதாவது துவாரசமுத்திரம். ஹலப்பேட்டில் இருக்கக்கூடிய ஹொய்சாலேஸ்வரர் கோவில் வந்து கேதரோஷா அப்படிங்கிறவரால் கட்டப்பட்டுச்சு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடு, தூண், கட்டட அமைப்பு ஹொய்சாளர் கால கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய போருக்கு தயாராக இருக்கிற மாதிரி இருக்க போர் வீரர்கள், ரதம், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கேதாரீஸ்வரர் கோவிலில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா தெய்வீக ஆபரணம்னு சொல்கிறாங்க. எந்த கோவிலை தெய்வீக ஆபரணம்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால் கேதாரீஸ்வரர் கோயிலை தெய்வீக ஆபரணம்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் எல்லா பகுதிகளிலுமே ஒரு சிற்ப வேலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நுணுக்கமாக அவங்க வந்து சிற்ப வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சிலைகள் அப்படிங்கிறத பாருங்கள். இது எங்கே சொல்கிறோம்? ஹலப்பேட்டில் இருக்குது, துவார சமுத்திரத்தில் இருக்குது கேதாரீஸ்வரர் கோவில். அது வந்து தெய்வீக ஆபரணம்னு சொல்கிறாங்க ஹலப்பேடு கோவில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சென்னகேசவன் கோயில், பேலூர். இதுதான் வந்து சென்னகேசவன் கோவில். பேலூரில் இருக்கக்கூடிய விஜயநாராயணன் கோவில், அதாவது சென்னகேசவன் கோவில் அப்படிங்கிறது விஷ்ணுவர்தன் அப்படிங்கிறவரால் கட்டப்பட்டுச்சு. இந்த கோவில் பச்சை கருநீல நிற மாக்கல் அப்படிங்கிற நுண் மணற்பாறை கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. பச்சை கருநீல நிற மாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய மணற்பாறை கற்களை வச்சு தான் இந்த சென்னகேசவன் கோவிலை கட்டியிருக்காங்க. யார் கட்டினதுன்னா விஷ்ணுவர்தன் வந்து கட்டியிருக்காரு. அடுத்தது பஸ்திஹள்ளி பார்சுவநாதர். பார்சுவநாதருக்காக பஸ்திஹள்ளியில் சமணர் கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ யாருக்காக? பார்சுவநாதருக்காக பஸ்திஹள்ளியில் சமணர் கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இங்கே இருக்க தூண்களை வந்து மாயாஜல தூண்கள்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட உருவத்தை பிரதிபலித்து காட்டுகின்ற ஒரு தன்மை வந்து இங்கே இருக்கிற தூண்களுக்கு இருக்குது. எங்கே? பஸ்திஹள்ளியில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அடுத்தது கேசவன் கோவில் சோம்நாத்பூர். ஃபோட்டோ கொடுக்கல. கேசவன் கோயில் சோம்நாத்பூர்.
சோம்நாத்பூரில் ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் ஸ்ரீரங்கப்பட்டினத்துலேருந்து 20 மைல் தொலைவில் இருக்குது. இந்த கோவில் திரிகுடஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 சன்னதி கோவில். இந்த கேசவன் கோயில் அப்படிங்கிறது வந்து திரிகுடஸ்தலம்னு சொல்கிறாங்க. இது 3 சன்னதி இருக்கக்கூடிய கோவில். வேசர கலைப்பாணியில் கட்டப்பட்டிருக்க லக்ஷ்மி நரசிம்மன் கோவில், நுகுஹள்ளி கோவில், அதுக்கப்புறம் ஈஸ்வரர் கோவில், இதெல்லாம் ஹொய்சாளர் கால கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக சொல்லலாம். அடுத்தது மொழி அப்படின்னு பார்க்கும்போது கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இவங்களோட காலத்தில் கன்னட மொழியில் நிறைய இலக்கியங்கள் வந்துச்சு. சமஸ்கிருத மொழியுமே ரொம்ப சூப்பராகவே டெவலப் ஆகிருந்துச்சு. அடுத்தது இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விஷ்ணுவர்தனால் ஆதரிக்கப்பட்ட நாகச்சந்திரா அப்படிங்கிற ஒரு சமணர் ராமாயணத்தை எழுதியிருக்காரு. விஷ்ணுவர்தனால் ஆதரிக்கப்பட்ட நாகச்சந்திரா அப்படிங்கிறக்கூடிய சமணர் வந்து ராமாயணம் எழுதியிருக்காரு. ராசாத்தியன் கணித நூற்சட்டங்களை வந்து செய்யுள்களாக மாற்றிருக்காரு இந்த ராசாத்தியன் அப்படிங்கிறவர். அடுத்தது நேமிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு சமணர் லீலாவதி அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் புதுமை கதையை எழுதியிருக்காரு. லீலாவதி எழுதினது வந்து நேமிச்சந்திரன். இவங்க எல்லாருமே வந்து சமணர்கள். அதுக்கப்புறம் கிரிஜா கல்யாணம் எழுதிய ஹரீஸ்வரன். கிரிஜா கல்யாணம் அப்படிங்கிறது எழுதுனது யாருன்னா ஹரீஸ்வரன். கிரிஜா கல்யாணம் இது எழுதுனது வந்து ஹரீஸ்வரன். ஹரிச்சந்திரா காவியம் எழுதுன ராகவாங்கன். ஹரிச்சந்திரா காவியம் எழுதுறது வந்து ராகவாங்கன். இவங்கெல்லாம் வந்து வீர சைவர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஹொய்சாளர்கள் நம்மளோட இந்திய பண்பாட்டுக்கு எந்த வகையில் சிறப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஹொய்சாளர்களோட எல்லா கோவில்களையும் கற்பகிரகம், மண்டபம், முகமண்டபம் எல்லாமே இருக்குது. இவங்களோட கால கட்டடக்கலை வந்து ஒரு நட்சத்திர வடிவ கட்டிடக்கலை. நடனம், நாடகம், இசை இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பக்தி இலக்கியவாதிகள்னு பார்க்கும்போது ராமானுஜர், மத்துவர் இவங்கெல்லாம் இவங்களோட ஹொய்சாளர் காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. மத்துவர் எழுதின ரிக்பாக்ஷம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டுச்சு. கன்னட மொழியில் சிறப்பு பெற்றதுன்னா ஹரிஹரர், ராகவங்கா, ஜனா இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்திருக்காங்க. வீரசைவம், சிவ வழிபாட்டு பிரிவும் ரொம்ப டெவலப் ஆகிருந்துச்சு. ஹொய்சாலோட நிர்வாக அமைப்பு எப்படி சொல்கிறாங்கன்னா பஞ்சபிரதான் சொல்கிறாங்க. இதில் 5 அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சிவாஜி ஆட்சியில் அஷ்டபிரதான் முறை கொண்டு வரத்துக்கு இது ஒரு காரணம் சொல்கிறாங்க. இவங்களோட காலகட்டத்தில் 5 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய நிர்வாக அமைப்பு இருந்திருக்கு. யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட புராதன சின்னங்கள் பேலூர், ஹலப்பேடு கோவில் இருக்குது. இது எல்லாமே ஹொய்சாளர்களோட கலை பண்பாட்டுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஸோ இந்த பேலூர், ஹலப்பேடு கோவிலெல்லாம் பார்த்தோம். இது எல்லாம் வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. பேலூர், ஹலப்பேடு கோயில், இந்த கோயில் ஹலப்பேடு கோவில், அதுக்கப்புறம் வந்து பேலூர் கோயில், இந்த கோவில், இதெல்லாம் வந்து யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய கலை சின்னமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. திரும்ப ஒரு அறிக்கையை பார்த்துடலாம்.
கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மைசூர் பகுதி ஆட்சி பண்ணவங்க ஹொய்சாளர்கள். இவங்களோட தலைநகரம் முதல்ல சோசூரில், அதுக்கப்புறம் ஹலப்பேட்டுக்கு மாற்றப்பட்டுச்சு. இந்த மரபில் நிர்பஹாமா அப்படிங்கிறவரும் மூன்றாம் வீரபல்லாளர் வரைக்கும் இருக்கிற மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ருத்ரபட்டா அப்படிங்கிற கவிஞர் இரண்டாம் வீரபல்லாளரை ஆதரிக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களோட நிர்வாக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நாடு, விஷயம், கம்பனா, தேசம்னு சொல்லிட்டு பிரித்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாகாணமும் மகாபிரதனா அப்படின்னு சொல்லிட்டு மகாபிரதனா அப்படிங்கிறவரும் ஆட்சி பண்ணியிருக்காரு. நீதி நிர்வாகத்தை தண்டநாயக்கா அப்படிங்கிறவரும் பார்த்துருக்காரு. என்னென்ன கோவில்கள் கட்டியிருக்காங்கன்னா பேலூர் கோவில் கட்டியிருக்காங்க. இது வந்து யுனெஸ்கோ அங்கீகரிச்சிருக்கு. அடுத்தது இதுதான் வந்து ஹொய்சாளர் அரசு சின்னம். பேலூர் சென்னகேசவா கோயிலில் எங்கே பார்த்தாலுமே சிற்பங்கள் இருக்குது. இந்த கோவிலில் மாதனிக்க சிற்பங்கள் வந்து உயிருள்ள மனிதர்கள் மாதிரியே இருக்குது. மொத்தம் 42 மாதனிக்க சிற்பம் இருக்குது. ஒவ்வொரு சிற்பத்துலேயும் வந்து கோபம், பெருமை, மகிழ்ச்சி, துக்கம், அன்பு இந்த மாதிரி பண்புகளை வெளிப்படுத்துகிற மாதிரி அமைச்சிருக்கு. இந்த மாதிரி சிற்பங்கள் மாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கு. ஹலப்பேடு கோவில் ஹொய்சால அரசர்களோட தலைநகரம் ஹலப்பேடு. ஹலப்பேட்டில் இருக்கக்கூடிய ஹொய்சாலேஸ்வரர் கோயில் கேத்தரோஜா அப்படிங்கிறவரால் கட்டப்பட்டுச்சு. இது கேத்த ராஜாவா கேத்த ரோஜாவான்னு டவுட்டாக இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகள், தூண்கள், கட்டடக்கலை அமைப்பு இதெல்லாம் ரொம்ப சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. இந்த கேதாரேஸ்வரர் கோவிலில் தான் வந்து தெய்வீக ஆபரணம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து சென்னகேசவர் கோவில். இதில் வந்து பேலூரில் இருக்கக்கூடிய விஜய நாராயணன் கோவில் தான் சென்னகேசவன் கோவில். இது வந்து விஷ்ணுவர்தன் அப்படிங்கிறவர் கட்டினார். இந்த கோவிலில் நுண் பாறை, மணற்பாறை கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. அடுத்து பஸ்திஹள்ளி பார்சுவநாதர் கோவில். இதில் வந்து மாயாஜல தூண் மாதிரி தூண் இருக்குது. இதில் வந்து நம்மளோட உருவத்தையே நம்மளை பிரதிபலிச்சிக்கிற மாதிரி தூண்கள் இருக்குது. இது வந்து பார்சுவநாதருக்காக கட்டியிருக்காங்க. அடுத்து கேசவன் கோயில் சோம்நாத்பூர். இதை வந்து திரிகுடஸ்தலம் சொல்லக்கூடிய 3 சன்னதி கோவில். இது ஸ்ரீரங்கப்பட்டினத்துலேருந்து 20 மைல் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் இருக்குது. அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மன் கோவில், நுகுஹள்ளி கோவில், ஈஸ்வரர் கோவில், இது எல்லாமே ஹொய்சால காலத்தில் கட்டப்பட்டுச்சு. மொழி அப்படின்னு பார்க்கும்போது கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் சமஸ்கிருத மொழியும் டெவலப் ஆகி தான் இருந்துச்சு. இலக்கியங்கள் பார்க்கும்போது விஷ்ணுவர்தனால் ஆதரிக்கப்பட்ட நாகச்சந்திரா அப்படிங்கிற சமணர் ராமாயணத்தை எழுதியிருக்காரு. ராசாத்தியன் வந்து இந்த கணித நூற் சட்டங்களை தொகுத்து செய்யுளாக்கியிருக்காரு. நேமிச்சந்திரன் அப்படிங்கிற சமணர் லீலாவதி அப்படிங்கிற முதல் புதுமை கதையை எழுதியிருக்காரு. இவங்க எல்லாருமே வந்து சமணர்கள் தான். கிரிஜா கல்யாணம் அப்படிங்கிறத ஹரீஸ்வரன் எழுதியிருக்காரு. ஹரிச்சந்திரா காவியம் வந்து ராகவாங்கன் எழுதியிருக்காரு. கன்னட மொழியில் சிறப்பு பெற்ற ஹரிஹரர், ராகவங்கா, ஜனா இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. இவங்களோட நிர்வாக அமைப்பு வந்து பஞ்சபிரதான்னு சொல்கிறாங்க. ஏன்னா 5 அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட புராதன சின்னங்களான பேலூர், ஹலப்பேடு கோவில் ஹொய்சாளர்களால் தான் உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பல்லவர் கால பண்பாட்டை பற்றி பார்க்கலாம். நன்றி.